சேர்ந்து செயல்பட்டு வருகிறோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறார்கள். அதில் இன்னும் பல கட்சிகள், எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், அதே மாதிரி இப்போ விஜய் மக்கள் இயக்கம் ஓப்பன் பண்ணிருக்காங்க. விஜய் கட்சி துவங்கி இருக்காரு. இப்போ அவர் ஓ- அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? அவர் கூட்டணிக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு.
அதெல்லாம் தமிழ் அதெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்யணும். இதை பற்றி நம்ம டிபேட் நடத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இரநூறு தொகுதி இல்லை, முடிஞ்ச இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வின் பண்ணுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு சொல்லிட்டு ஒரு இது பேசியிருக்காரு இப்போ.
இந்த ஆட்சியை மக்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி மீது மிகவும் கோபத்தில் இருக்கிறாங்க. அதனால முதல்வருடைய இது வந்து வெறும் பகல் கனவாகத்தான் முடியும். உறுதியாக திமுகவை நாங்கள் உறுதியாக எங்கள் கூட்டணி இந்த தேர்தலிலே.